ஆண்டவா, இதற்குத்தான் இந்த பாவி இந்த உலகத்தில் நான் பெண்ணாக பிறந்தேனா அம்மா? வாழ வேண்டிய வயதில் அந்த வாழ்க்கையை தொலைத்து விட்டு இந்த பாவி நான் இப்படி விதவியாகிவிட்டேனே. என் அத்தை மகள் சேகரை திருமணம் செய்து கொண்டு என் வாழ்வில் நான் சந்தோஷமாக வாழலாம் என்று நினைத்தேனே. ஆனால் என் வாழ்க்கை திசை மாறி போய்விட்டது அம்மா. என்னை பத்து மாதம் முன்னூறு நாள் என்னை பெற்றெடுத்த தாயே, நீ இருந்திருந்தால் இந்த பாவிக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குமா அம்மா? நீ இல்லாததால் இந்த பாவிக்கு இப்பேற்பட்ட கொடுமை எல்லாம் நடக்கின்றதா ஆண்டவா? அம்மா, பொட்டேதற்கு பூவேதற்கு புது மஞ்சள் தானேதற்கு கட்டிவிட்ட மரமானேனே நானே, பாவி ஒரு சுகம் காணவே நானே, பாவி ஒரு சுகம் காணவே. பொட்டேதற்கு பூவேதற்கு புது மஞ்சள் தானேதற்கு கட்டிவிட்ட மரமானேனே நானே, பாவி ஒரு சுகம் காணவே நானே, பாவி ஒரு சுகம் காணவே. கரந்த பல் கண்ண புகுமா, கருகிய பொருள் வருமா? கரந்த பல் கண்ண புகுமா, கருகிய பொருள் வருமா? உடைந்தது உருவாகுமா, உள்ளமது நிலையாகுமா, உள்ளமது நிலையாகுமா? நீரில்ல கிணறானே, நிழலில்ல மரமானே, நீரில்ல கிணறானே, நிழலில்ல மரமானேன், வாழ்க்கையில் ஏமாந்தனே நான் வாழ்க்கையில் ஏமாந்தனே, வாழ்க்கையில் ஏமாந்தனே. பொன்னதற்கு பூவதற்கு பொய்யும் தான் எதற்கு வந்துவிட்ட வரமானதே. நான் அதில் ஒரு சுகம் காணல, நானே அதில் ஒரு சுகம் காணல. ஆண்டவா, இந்த பாவி நான் வாழ வேண்டிய வயதிலே வாழ்க்கையை தொலைத்து விட்டு இப்படி வெள்ள சேலை அணிந்து கொண்டு நான் விதவை கோலத்தில் ஆகிவிட்டேனே.
அம்மா, உன்னுடைய வாழ்க்கையில் இப்படி நடக்கும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை அம்மா.
ஐயா, ஐயா,
பத்து மாதம் சுமந்து படாத பாடுபட்டு நெற்றி பேர்வில் நிலைத்திருவிட ஈன்றெடுத்த உன்னுடைய தாய் இருந்திருந்தால் இந்நிலைமைக்கு நீங்கள் ஆளாகி இருக்க மாட்டீர்கள். உங்கள் நாடு எப்பேற்பட்ட நாடு, தங்க தமிழகம் என்கின்றார்கள். தங்குவதற்கோ இடமில்லை. உயர்ந்த தமிழகம் என்கின்றார்கள். உண்பதற்கோ உணவில்லை. ஆளுக்கு ஒரு வீதி, அச்சனை தட்டுக்கள் எடுப்பவன் கையில் சட்டம். உன்னை போன்ற ஏமாளி பெண்களுக்கு பஞ்சப்படாது என்ற பட்டம். அப்பப்பா, நீங்கள் பட்ட பாடு இது பொன்மக்கள் ஏடு, அது திருந்தாத நாடு. அந்த திருந்தாத நாட்டிலே நீ நல்லவளாக வாழ நினைத்தாய். ஆனால் உன்னை நல்லவளாக வாழ விடவில்லை. உள்ளத்திலே பகை வைத்துக் கொண்டு, உதட்டிலே உறவு வைத்துக் கொண்டு உங்களிடம் பழகி உங்கள் குடும்பத்தையே சின்ன பின்னமாக ஆக்கிவிட்டார்கள். கட்டுக்கதை கட்ட ஒருவன் பிறந்து விட்டால் அந்த கண்ணகி வாய்விலும் கணங்கும் உண்டு என்பார்கள். கோர்ட்டுக்கு தேவை பலசாட்சி, நமக்கு தேவை மனசாட்சி. நீ மனசாட்சியோடு நடந்து கொண்டாய். ஆனால் உன்னுடைய அண்ணன் மனசாட்சியே இல்லாமல் நடந்து கொண்டார்கள். இருந்தாலும் சிறிய வயது முதல் இந்நாள் வரை உங்கள் வீட்டு உப்பை தின்னு வளர்ந்த ஒரே ஒரு காரணத்தால் என்னால் முடிந்த ஒரு சிறிய உதவி செய்யலாம் என்று ஓடோடி வந்தேன் அம்மா. என்ன உதவி தெரியுமா
ஐயா, என் நிலைமையை பாருங்கள் ஐயா.
அம்மா? புரிகிறதம்மா உங்கள் எண்ணம். நாட்டை ஆள வேண்டிய நான் கையில் ஓட்டை ஏந்துகிறாய் என்று நினைத்து பார்க்கின்றாயா? என்னம்மா செய்வது? நீ எப்போதும் உயிரோடு இருக்க வேண்டும் என்றால் இந்த ஓட்டை ஏந்துவதில் தவறே கிடையாது. அது மட்டுமில்லை, இந்த நாட்டு மக்கள் அனைவரும் நல்ல உள்ளம் கொண்டவர்கள். இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி கொடுப்பார்கள். அதை வைத்துக் கொண்டு பிழைத்துக் கொள்ளுங்கள் அம்மா. பெரியவர்களே, தாய்மார்களே, என் நாட்டை ஆள வேண்டிய மகாராணி கையில் ஓட்டை ஏந்தி கொண்டு வீதி வீதியை பிச்சை எடுத்துக் கொண்டு வருகிறார்கள். ஏதோ உங்கள் கையில் கிடைச்சது ஒரு அஞ்சோ பத்தோ போட்டு உதவுங்கள். உங்களையும் அறியாமல் ஏதாவது ஒரு பாவத்தை செய்திருந்தாலும் அந்த பாவமெல்லாம் நீங்கிவிடும். போட்டு உதவுங்கள் தாயே. அம்மா போயிட்டு வாங்க.
ஆகட்டும் ஐயா. ஆண்டவா, இந்த பாவியின் வாழ்க்கையில் இப்படி எல்லாம் கொடுமைகள் நடக்கும் என்று எனக்கு தெரியாமல் போய்விட்டது. தெரிந்திருந்தால் இந்த பாவி நான் பிறந்த போது இருந்திருப்பேனே, என் தாயின் கருவி நிலையை நான் கலந்திருப்பேனே அம்மா. இதற்கு தான் இந்த உலகத்தில் என்னை பெண்ணாக பெற்றெடுத்தாயா தாயே? தாய் இல்லாத பிள்ளைக்கெல்லாம் தலை மீது அடி என்று சொல்வார்களே, ஆனால் என் தலை மீது இடியே விழுந்து விட்டதே அம்மா. ஆண்டவா, இந்த உலகத்தில் எனக்கு நடந்த கொடுமை எல்லாம் எந்த ஒரு பெண்ணுக்குமே நடக்க கூடாதம்மா. என்னுடைய நிலைமை இந்த உலகத்தில் யாருக்குமே வரக்கூடாதம்மா. இந்த பாவி நான் என்ன பாவத்தை செய்தேன்? நான் யாருக்கு என்ன துரோகத்தை செய்தேன் அம்மா? யார் கூடயே நான் கெடுத்தேன் அம்மா. ஆனால் என் மனக்கோட்டையெல்லாம் விடிந்து மண்கோட்டை ஆகிவிட்டது இறைவா, ஆண்டவா. அம்மா அம்மா, பத்து மாசம் என்ன சுமந்து பெற்றெடுத்தே அம்மா. பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா. அன்பிற்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. ஓ அன்பிற்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. அம்மா, பாவி நிலைமையை பாருங்கள் அம்மா. ஆண்டவா, இந்த பாவிக்கு ஆறுதல் சொல்ல யாரும் கிடையாதா அம்மா? நெருப்பு அண்டாமே, தூசி கொண்டு சேராமே, தொப்புள் கொடி அறுத்தெடுத்து அம்மா. கண்ணுறக்கும் பாராமே, கஞ்சி தண்ணி இல்லாமே காலந்தோறும் ஊட்டி வளர்த்து அம்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. ஆண்டவா, இந்த பாவி நிலைமையை பாருங்கள் அம்மா. ஆள் காட்டி விரல பிடிச்சி அக்கா சொல்லி கொடுத்து அன்னாடம் கூட கூடிச்சு ஆத்தாண்டி நிலத்தில் வச்சு அத்தங்கா கட்டி கொடுத்தேன். அன்னாடம் குழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்தேன். களை வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்தேன். சிறுபாடு சேர்த்து வச்சு சீலை பொண்ணு வாங்கி கொடுத்தேன். கொஞ்ச நேரம் காணல நான்கமே பதறி நிற்பேன் அம்மா. கொஞ்ச நேரம் காணல நான்கமே பதறி நிற்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன். ஏன் புள்ள கலெக்டர்னு எட்டு ஊரு சொல்லி வைப்பேன். தாலி எடுத்து கூட தாயே என்ன படிக்க உன்ன பட வார்த்தை இல்லை அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால உன்ன பட வார்த்தை இல்லை அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால ஆண்டவா. குடிகார அப்பனுக்கு அடிமன வாக்குப்பட்டேன். கோபுரமான ஒசர கொடுமைய தாங்கிக்கிட்டேன். குடிகார அப்பனுக்கு அடிமன வாக்குப்பட்டு கோபுரமான ஒசர கொடுமைய தாங்கிக்கிட்டேன். அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க இங்க கடலை பட்டி நாலு சுகம் நான் படுத்தேன். அத்தனையும் தாங்கிக்கிட்டேன். பட்ட துக்கம் போது நான் பாவியிலே உசுர விட்டேன். கொட்டி கொட்டி கட்டனை எனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்டேன். ஆறாரோ சொன்ன வாங்கி அரிசி போட வச்சு விட்டேன். பள்ளிக்கூடத்தில் சுமந்த என்ன கூட உடைக்க வச்சு விட்டேன். பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா. பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா.